Sir, Coimbatore ல பார்த்தீங்கன்னா ettimadaiயில் அமிர்தா யூனிவர்சிட்டி கேம்பஸ்லேயே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மவுண்டன் வியூ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கம்மி பண்ணி தராங்களா சார், உண்மைங்களா?
சார் ஐம்பதாயிரம் ரூபா இல்லை சார், ஒரு பிளாட்டுக்கு பத்து லட்ச ரூபா நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குங்க.
பத்து லட்சம் டிஸ்கவுண்ட்டுங்களா?
ப்ரீ லான்ச்சிங்கில் கண்டிப்பாக சார். இப்போ ஒரு சென்ட்டோட ரேட் நம்ம வந்து கோட் பண்ணிக்கிறது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாங்க. இப்போ ப்ரீ லான்ச்சிங்கில் நம்ம வந்துட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோங்க. ஒரு பிளாட் சைஸ் மினிமம் இருபத்தோரு சென்ட்லேருந்து நம்ம வந்து கொடுக்குறோங்க. நீங்கள் ஒரு பிளாட் இருபத்தஞ்சு சென்ட் எடுக்கிறீங்கன்னா ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டை பத்து லட்ச ரூபா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே சார். இது யாருக்கெல்லாம் சார் சூட்டபுளாக இருக்கும்?
சார் இது யாருக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா Coimbatore இல் ஒரு ஆஃப் அன் ஹவர் ரீச்சில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் எனக்கு வந்துட்டு வேணும்.
ஓகே
ஒரு நல்லா வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் லீட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அதுலேருந்து கொஞ்சம் ஃபேமிலியோடு நம்ம வந்துட்டு ஃப்ரீ பண்ணி ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக ஒரு லொக்கேஷனில் வந்துட்டு ஒரு பிளாட் வேணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் வந்துட்டு ஒரு நேச்சுரல் தெரப்பி ஹீலிங் சென்டர் ஏதாவது நான் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கேன், ஒரு மெடிடேஷன் சென்டர் நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காமான நேச்சுரலான இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து சூட்டபிளாகவே இருக்குங்க.
okay
ஒரு ப்ரௌடான ப்ராஜெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாங்க. நம்ம ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆகிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா டீம்டு யூனிவர்சிட்டி அந்த கேம்பஸுக்கு அடுத்த ப்ராஜெக்ட் நம்ம ப்ராஜெக்ட் தாங்க.
சூப்பர் சார். கேம்பஸ் வழியாக தான் உள்ளே வரணும்.
அவங்க ஒட்டியே நம்ம கண்டிப்பாங்க.
ஓகே. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேரளா இருக்குது, இந்த பக்கம் Coimbatore இருக்குது. ரெண்டுக்கு சென்ட்ரான பிளேஸில் ஒரு மவுண்டன் வியூ பக்கத்தில் உங்களுக்கு வந்து ஃபார்ம் லேண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த mountain view farm land miss பண்ணிடாதீங்க.
கரெக்டுங்க.
டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, ரோடு போட்டிருக்காங்க, சுற்றி ஃபென்சிங் அமைக்க போகிறாங்க, செக்யூரிட்டிலாம் பக்காவாக இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே ஆர்ச் போடுறாங்க, போர் போட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் மொத்தமாக வாட்டர் சோர்ஸில் பக்காவாக அமைச்சிருக்காங்க. ஸோ டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்கள். இந்த மவுண்டன் வியூவில் உங்களுக்கான ஃபார்ம் லேண்டை புக் பண்ணிக்கங்க.